வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போகிற டாபிக் என்னென்னா, உங்களுக்கு போட்டி யார்? இந்த கேள்வியை நான் கேட்கும்போதே உங்கள் மனசில் அப்படியே ஞாபகம் வரும், இவங்க தான் நமக்கு பெரிய போட்டி, அவங்க தான் நமக்கு பெரிய போட்டி, இந்த மனிதர் தான் எனக்கு எப்போவுமே பிரச்சனை, he is the one who's challenging me. அந்த மாதிரி மனசில் பல பேரை பற்றி நம்ம வாழ்க்கையில் நாம் யோசிக்கிறோம் கண்டிப்பாக. ஆனால் இன்றைக்கி நான் சொல்ல போகிற விஷயத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து கொஞ்சம் யோசிக்க தோணும் வேறு மாதிரி. ஸோ அது என்னென்ன சில பாயிண்ட்ஸ் நோட் பண்ணி வச்சுருக்கேன், அதை உங்களுக்கு சொல்ல போகிறேன். நீங்களும் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும், அதுக்கு தான் இது. இப்போ உங்களுக்கு போட்டி அப்படின்னு நம்ம நீங்கள் சொல்லக்கூடியது வேற ஒரு நபருங்கிறது அப்புறம், அது வெளியிலேருந்து வர்ற இன்ஃப்ளூயன்ஸ். பெரும்பாலும் நமக்கு வந்து பிரச்சனையே நமக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் தான், நமக்குள்ளே இருக்கிற விஷயங்கள் தான். அது என்னென்னு பார்ப்போம். நம்பர் ஒன், உங்களுடைய சௌகரியமான நிலை, அதாவது கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம். இப்போ ஒரு சிலர் வந்து இது பண்ணணும் அது பண்ணணும்னு சொல்லுவாங்க. சரி வாங்க கிளம்பி போகலன்னா, இன்னைக்கு வரல, நான் இன்னைக்கு வந்து எனக்கு இத்தனை மணிக்கு சாப்பிடணும், இத்தனை மணிக்கு இதை பண்ணணும், அந்த டிவியில் இந்த ப்ரோக்ராமை பார்க்கணும். சரி, அந்த கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே வரலைன்னா எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அது அந்த நிலை முதல் போட்டி அல்லது எதிரின்னு கூட நீங்கள் சொல்லலாம். ரெண்டாவது, உங்களுடைய சில தீய பழக்கங்கள் எல்லாருக்குமே இருக்கும். யாருமே வந்து எனக்கு எந்த ஒரு தவறான பழக்கமும் இல்லை. தவறான்னு நான் சொல்லும்போது ஒரு குடிப்பழக்கம், சிகரெட் பழக்கம் அப்படி இல்லை. சாதாரண அன்றாட வாழ்க்கையில் இப்போ சீக்கிரம் எழுந்துக்கணும்னு நினைக்கிறோம், தியானம் பண்ணணும்னு நினைக்கிறோம், பண்ண முடியல, தூக்கம் வர தூங்கணும்னு தோணுது, தூங்கிடுறோம். அப்போ வந்து அது ஒரு தீய பழக்கம், சீக்கிரம் எழுந்திருக்க முடியாதது, அதுக்குண்டான ஒரு முயற்சி இல்லாதது, அதுக்குண்டான தீவிரம் இல்லாததுங்கிறத நம்ம சொல்லலாம். அது ஒன்று. அப்புறம் மூன்றாவது, உங்களுடைய மனதில் ஏற்படும் தடுமாற்றங்கள், அதாவது டிஸ்ட்ராக்ஷன்ஸ். இப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, நம்ம கிளாஸ் நான் வந்து நாலு கிளாஸ் அட்டன் பண்ணேன், அஞ்சு கிளாஸ் அட்டன் பண்ணேன், என்கிட்ட தியானங்கள்லாம் இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது தியானம் கேட்கும்போது, ஆனால் உட்காந்து தியானம் பண்ணும்போது மனம் எங்கெங்கேயோ போகுது. அதே மாதிரி படிக்கிற மாணவர்கள் சொல்லுவாங்க, படிக்கணும்னு நினைக்கிறேன், உட்கார்றேன், புக்கெல்லாம் வச்சுக்கிறேன், எல்லாம் பண்ணுறேன், ஆனால் மனம் எங்கேயோ போயிடுது. அப்போ அந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸுங்கிறது மனதை ஒருநிலைப்படுத்த முடியாத ஒரு நிலை. அது வந்து ஒரு பெரிய எதிரி. அதுக்கு வழிமுறை என்ன நான் நிறைய சொல்லியிருக்கேன், எப்படி தியானம் பண்ணால் மனம் ஒருநிலைப்படும். அந்த டெய்லி மனதுக்கு அந்த அமைதியான நிலையை நம்ம காமிச்சிக்கிட்டே வந்தோம்னா மனம் அதை நாடும், அதையே வந்து பழக்கமாக்கி கொள்ளும். அது நம்ம வந்து ஒரு ட்ரைனிங் மாதிரி கொடுக்கணும். அதுதான் நம்ம தியானங்கள், அண்ண எல்லா தியானமும் நம்ம கிளாஸில் நிறைய பேர் கற்றுக்கிட்டவங்க அதை தான் சொல்லுவாங்க. அந்த அரை மணி நேரம் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான். நாள் முழுக்க மனம் அவ்வளவு நல்ல பிரமாதமாக இருக்குன்னு அந்த அரை மணி நேரத்தை ஒதுக்கி நம்ம பண்ணணும், அதுதான். அண்ட் உங்களது அதிகமான எண்ண ஓட்டங்கள், இது வந்து நாங்காவது அதாவது ஓவர் திங்கிங் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓவர் திங்கிங் சொல்லும்போது என்ன அர்த்தம்னா, இப்போ சில பேர் வந்து நெகட்டிவ், அந்த எண்ணங்கள் பாசிட்டிவாக நெகட்டிவாங்கிறது கூட இல்லை, சும்மா உட்காந்துட்டு இன்றைக்கி வந்து அங்கே போகணும், அங்கே போனால் என்ன ஆகும், அவங்க இல்லைன்னா என்ன பண்ணுறது, அவங்க இப்படி சொன்னால் என்ன பண்ணுறது, நம்ம இப்படி பண்ணால் என்ன பண்ணுறது, நம்ம எடுத்துகிட்டு போகிற சரியா இல்லைன்னா என்ன பண்ணுறது, நம்ம இதை மறந்துட்டோன்னா என்ன பண்ணுறது, அப்படி மனம் வந்து சில பேருக்கு ஒரு கொதிப்பான நிலையில் எப்போதுமே இருக்கும். அகெயின் இதுக்கு சொல்யூஷன் என்னென்னா, நம்ம தான் ஒரு முயற்சி பண்ணி மனதை அமைதிப்படுத்தணும். அதுக்கு ஒரு சிறந்த வழி தியானம். மந்த்ரா சாண்டிங் பண்ணலாம், தியானம் பண்ணலாம், கொஞ்சம் பூஜை எல்லாம் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணும்போது மட்டும்தான் யார் மற்றவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் நம்ம தனியாக பண்ண முடியும். அதே சமயம் மனம் அமைதியான நிலையை அடையவும் முடியும். ஸோ அந்த எண்ண ஓட்டங்கள் ரொம்ப அதிகமாக போகிறத நம்ம கட்டுக்குள்ளே கொண்டு வரணும் கண்டிப்பாக. அதே சமயம் அடுத்தது என்னென்னா உங்களுடைய நெகட்டிவ் தாட்ஸ். இப்போ நெகட்டிவ் தாட்ஸ் இல்லாத மனிதர்களே இல்லை இன்னைக்கு கண்டிப்பாக சொல்லலாம். காரணம் என்னென்னா, அவ்வளோ விஷயங்கள் நம்ம நெகட்டிவாக பார்க்குறோம். நீங்கள் டிவி ஓப்பன் பண்ணால் நியூஸ்னாலே நிறைய நெகட்டிவ். இவங்க அவங்கள எப்படி கொன்னாங்க, இங்கே என்ன நடந்தது, இவரை பற்றி இவர் என்ன சொன்னார், அவரை பற்றி அவர் என்ன சொன்னார், என்ன மாதிரி அந்த மாதிரி பிரச்சனைகள் பிரச்சனைகள்னு நிறைய நம்ம கேள்விப்படுறோம். நம்ம பேப்பர் படித்தாலும் அதுதான், யூடியூபோ இல்லை சோஷியல் மீடியா திறந்தாலும் அதுதான். இப்படி நிறைய நெகட்டிவான விஷயங்கள் வரும்போது நமது எண்ணங்களும் நெகட்டிவாக தான் ஆகுது. அதை ஒரு முயற்சி பண்ணி தான் நம்ம மாற்றணும். நெகட்டிவ் தாட் வரும்போது அதை கேன்சல் பண்ணி அந்த இடத்துல பாசிட்டிவ் தாட்டை நீங்களே போடுங்கன்னு நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். அந்த முயற்சியை நாம் வந்து விடாமல் செய்ய வேண்டும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தது உங்களது எதிரின்னு சொல்லப்போனால் அந்த டிசிப்ளின் இல்லாத நிலை, சுய கட்டுப்பாடு இல்லாத நிலை. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் தான். காலையில் எழுந்திருக்கணும், தியானம் பண்ணணும், சீக்கிரம் சமையல் பண்ணி முடிச்சிடணும், அல்லது ஒரு வாக்கிங் போகணும், அல்லது பூஜை இன்னும் நல்லா பண்ணணும், சில மந்திரங்கள் நான் சொல்லணும், இதுக்கு இது பண்ணணும், அதை பண்ணணும், நம்ம நிறைய நினைப்போம். ஆனால் அந்த டிசிப்ளின் இருந்தால் மட்டும்தான் அதை நிறைவேற்ற முடியும், செயல்படுத்த முடியும். ஸோ நினைக்கிறது, பிளான் பண்ணுறது ஓகே, நல்ல விஷயம். அதை எக்ஸிக்யூட் பண்ணால் மட்டும்தான் பலன் என்பது கிடைக்கும். ஸோ அந்த டிசிப்ளின் இல்லை. இதுக்கு மட்டும் இல்லை, பல விஷயங்களில் டிசிப்ளின் நிறைய பேருக்கு இருக்கிறது இல்லை. இப்போ ஒரு உணவு கட்டுப்பாடு, இதெல்லாம் நான் சாப்பிடக்கூடாதுன்னு வச்சுருக்கேன், வெயிட் குறையணும்னு வச்சுருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை பார்த்த உடனே சாப்பிட்ருவாங்க. அது அந்த கண்ட்ரோலுங்கிறது பண்ணவே முடியாத ஒரு நிலை. அதையும் நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டும். உங்களது பிடிவாதங்கள், இது அடுத்த எதிரி. பிடிவாதம் நம்ம இங்கே என்ன சொல்கிறோன்னா ஒப்செஷன்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ சில பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு வந்து இந்த காலையில் இப்படி தான் சாப்பிடணும், சாயங்காலம் இந்த மாதிரி தான் நான் பண்ணணும், ஆஃபீஸ் போனாலும் அங்கே சில விஷயங்கள், அந்த ஒரு ஒப்செஷனுங்கிறது தன்னை மீறிய ஒரு விஷயத்தை மனசில் வச்சுக்கிட்டு இப்படி தான் நமக்கு பண்ணணும், இதை வந்து நம்மளால் அதை தாண்டி போகவே முடியாது. இப்போ சில பேர் டிவியில் சீரியல் பார்க்குறது, அப்போ என்ன ஆகுதுன்னா சீரியல் பார்க்குறது தப்பு இல்லை, படம் பார்க்குறது தப்பு இல்லை, இதெல்லாம் நல்ல விஷயம். நிறைய அதில் இப்போ நமக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்குது. முன்ன மாதிரி புத்தகங்கள் படிக்க முடியாதவங்க டிவி பார்க்குறாங்க, அது தப்பு இல்லை. அது அதுவே ஒப்செஷன் ஆகும்போது, அதாவது இந்த ஒரு ஆறு மணி அடிக்குதுன்னா என்னால் வேறு எதுவுமே பண்ண முடியாது, யாராவது ஃபோன் பண்ணால் கூட முடியாது, நான் அப்புறமா பேசுகிறேன். அப்போ இது ஒரு ஒப்செஷன், அதுலேருந்து வெளியவே வர முடியலன்னா, இது ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். அந்த மாதிரி ஒரு சில அதே போல் அப்செஷன் அடிக்கடி நம்ம எதுக்கு சொல்லுவோம், சிகரெட் பிடிக்கிறது, குடிப்பழக்கம், இந்த மாதிரி பழக்கங்கள். ஸோ அந்த ஒப்செஷனுங்கிறது மனதை வியாபித்திருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கலாம், ஒரு பழக்கமாக இருக்கலாம். அதுவே நமக்கு ஒரு எதிரி தானே, யோசிச்சு பாருங்கள். அது ஒன்று. அண்டு அடுத்தது ரொம்ப முக்கியமானது உங்களுடைய ஈகோ. இப்போ சில உறவுகளில் சில சமயம் ஒரு சின்ன பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க. சரி, இந்த பிரச்சனையை அதிகமாக்க வேண்டாம்னு நம்ம நினச்சோன்னா நம்மளே போய் சகஜமாக பேசணுன்னா முடிஞ்சு போயிடும். ஆனால் எத்தனை முறை நம்மளால் பண்ண முடியுதுன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஈகோங்கிறது அங்கே விளையாடுது. ஸோ பல நேரங்களில் அதனால் நமக்கு உறவுகள் மட்டும் இல்லை, வாய்ப்புகளை கூட நாம் இழந்து விட முடியும். ஸோ அதை யோசிச்சிங்கன்னா அந்த ஈகோவை கொஞ்சம் தள்ளி வச்சிட்டோம்னா நம்ம இன்னும் கொஞ்சம் சிறப்பாக செயல்பட முடியும், இன்னும் கொஞ்சம் நல்ல உறவுகள், நல்ல வாய்ப்புகள், இந்த மாதிரி நிறைய நடக்க முடியும். ஸோ நமது ஈகோ எப்போவுமே நமக்கு ஒரு போட்டியோ அல்லது எதிரி கண்டிப்பாக சொல்லலாம். அண்டு உங்களது சோம்பல், எதிலும் செயல்பட விடாத நிலை, அந்த நான் ஃபஸ்ட்டு சொன்னது மாதிரி தான் இதுவும் இருக்கும். பட் ஃபஸ்ட்டு இதை விட இது இன்னும் எப்படின்னா, மனசில் ஆசை இருக்கும், இதை நான் பண்ணணும், ஒரு வெளியில் போகலாம் வான்னு வீட்டில் கூப்பிட்டாங்கன்னா, எல்லாம் ஒரு சினிமாவுக்கு போகலாம், ஒரு ஷாப்பிங் போகலாம், ஏதாவது போகலான்னு வீட்டில் கூப்பிட்டா கூட சில பேர் பார்த்தீங்கன்னா டீனேஜ் பசங்க கூட என்ன பண்ணுறாங்க, இல்லை நான் வரல, நீ என்ன பண்ண போகிறேன்னா ஒன்றும் இல்லை, அப்போ ஏன் வர மாட்டேன், நான் எனக்கு எழுந்துக்க முடியாது, இப்போ என்னால் கிளம்ப முடியாது, அந்த மாதிரி. அதாவது அவங்களுக்கு போகணும், வெளியில் போகணும், வெளியே சாப்பிடணும், செய்யணும்னு ஆசை கூட இருக்கலாம். ஆனால் அந்த எழுந்திருக்கணும் கிளம்பணுங்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும்போது அது ஒரு பெரிய எதிரி. ஏன்னா நம்ம மனித உடல் என்பது எப்போவுமே நம்ம சொல்லுவோம், அசைந்து கொண்டே இருக்கிற வரைக்கும் தான் உடல் செயல்படும், அமைதியாக இருக்கும்போது தான் மனம் செயல்படும். அதனால அந்த உடம்புக்கு அசைவுங்கிறது கொடுக்கவே நாம் மறுக்கும் போது அது பெரிய எதிரியாக தானே நம்ம சொல்ல முடியும். அண்டு அடுத்தது ரொம்ப முக்கியமானது பத்தாவது பாயிண்ட்டு, இதுதான் ரொம்ப ரொம்ப நம்ம யோசிக்க வேண்டியது என்னன்னா, நமக்கு எதிரி எதுன்னா மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள தயங்குவது. Change is the only permanent thing in லைஃப்னு சொல்லுவாங்க. அந்த மாற்றங்கள் வரும்போது வாழ்க்கையிலையோ சுச்சுவேஷன்லேயோ சூழ்நிலையிலையோ ஏதாவது ம மற்ற மனிதர்கள்கிட்ட ஒரு மாற்றம் வரலாம். அன்னைக்கு ரொம்ப கோபமாக இருந்தவங்க இன்றைக்கி கொஞ்சம் நல்லா அமைதியாக அவங்களே உணர்ந்திருக்கலாம். ஆனால் நாம் அதை ஏற்றுக்கணும் இல்லையா? நம்ம அதை ஏற்றுக்காம பழைய மாதிரியே நினச்சி அவங்கள திட்டிக்கிட்டு இருந்தோம்னா அது தப்பு. அந்த மாதிரி மாற்றங்கள் நிகழும் போது அதை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலை இருந்தால் அதுவே நமக்கு ஒரு எதிரி தான். ஏன்னா நம்ம கஷ்டப்படுவோம். அந்த மாற்றங்களை ஏற்றுக்கொண்டோமானால், அக்செப்ட் பண்ணிக்கிட்டோமானால் அதுக்கு தகுந்த மாதிரி நாம் நடந்துக்கலாம், நாமளும் மாறிக்கலாம், செய்யலாம், அல்லது யோசித்து எப்படி பண்ணணும்னு பண்ணலாம். அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளவே முடியாதுன்னு நினைக்கும் போது இந்த மனம் நமக்கு பெரிய துன்பத்தை கொடுக்கும். ஸோ ஒரு பத்து பாயிண்ட் சொல்லியிருக்கேன், யோசிச்சு பாருங்கள். இதெல்லாம் தான் நமக்கு எதிரி. இதையெல்லாம் தாண்டின அப்புறம் தான் மற்ற மனிதர்கள் நமக்கு எதிரியா போட்டியா என்னன்னு நம்ம பார்க்கணும். ஸோ நமக்குள்ளே இருக்கிற அந்த போட்டிகளையும் எதிரிகளையும் முதல்ல நாம் ஓவர் கம் பண்ணி ஜெயிச்சு வெளியில் வந்துடுவோம். நிச்சயமாக நம்மளால் முடியும். மனம் தானே எல்லாமே. நான் சொன்ன விஷயங்கள் அத்தனையும் மனதை பற்றி தான். ஸோ கொஞ்சம் தியானம் பண்ணுங்க, கொஞ்சம் சிந்திச்சிங்கன்னா கண்டிப்பாக முடியும். செஞ்சு பாருங்க.